இலங்கை அரசியல் களத்தில் முதன் முதலாக முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயம் மிக மிக பரபரப்பாக பேசப்படுகின்றது. எதற்காக ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டார்? கைது செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்கேவிற்கு நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பு என்ன? இது பல அரசியல் தலைவர்களை வியக்க வைத்திருக்கிறதா அல்லது வியர்க்க வைத்திருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்பக்கூடிய ஒரு களமாக அமைந்திருக்கின்றது. அனுரா தன்னுடைய அரசியல் களத்தில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டதான ஒரு களத்தை உருவாக்கி இருக்கிறார் என்பதுதான் தற்பொழுது வந்திருக்கக்கூடிய பதிவு. இந்த காணொலியில் அதை குறித்த விடயங்களை மிக தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். அதுபோல எங்களுடைய வலையொலிக்கு முதன் முதலாக வரக்கூடிய தோழர்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்து அளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை அது எட்டும். PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவுக்கும் நன்றி. ரணில் விக்ரமசிங்கே இன்று புலனாய்வுத்துறையிடம் விசாரணைக்கு செல்கிறார் என்கின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்படுவார் என்கின்ற விடயமும் பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் ஒரு நாட்டின் முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவரை கைது செய்வதற்கான களத்தை எடுப்பார்களா என்கின்ற கேள்வியும் எடுத்து வைக்கப்பட்டதுண்டு. காரணம், ரணில் ஒரு செல்வாக்கு மிக்க தலைவராக இலங்கை அரசியல் பீடத்திலே பவனி செய்து கொண்டு வந்தவர். எனவே அவரை கைது செய்வது என்பது ஒரு பெரிய ஒரு அரசியல் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கின்ற களங்கள் பரவலாக எல்லோராலும் நினைக்கப்பட்டதுண்டு. ஆனால் ரணில் விக்ரமசிங்கேவிற்கு விசாரணை என்ற களம் எடுத்து வைக்கப்பட்ட மறு நிமிடமே ரணில் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்கின்ற செய்தி பரவலாகவே பேசப்பட்டது. தற்பொழுது ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட பின் நீதிமன்றம் அவருக்கு என்ன தண்டனை வழங்கியது அல்லது என்ன விடயத்தை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியதிருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கே அவருடைய மனைவி ஒரு பேராசிரியர். இவர் லண்டனில் இவருக்கு ஒரு உயர்தர பட்டம் கிடைக்கக்கூடிய ஒரு களம் அமைகின்றது. இந்த பட்ட விழாவிற்காக ரணில் விக்ரமசிங்கே இலங்கையிலிருந்து லண்டன் சென்று அந்த பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்கின்றார். பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்ட ரணில் விக்ரமசிங்கே மீது ஒரு விமர்சனம் வருகின்றது. அது என்ன விமர்சனம் என்கின்ற பொழுது, இந்த பட்டமளிப்பு விழாவில் ரணில் கலந்து கொண்டது ஒரு விமர்சனமா என்பது கேள்வி அல்ல. அந்த ரணில் இங்கிருந்து லண்டனுக்கு சென்று லண்டனில் தங்கி இருந்துவிட்டு அங்கிருந்து திரும்பி இங்கு வருவதற்கான அனைத்து செலவுகளும் மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து செலவு செய்யப்பட்டது என்கின்ற கருத்து வலுவடைந்தது. எனவே இது சார்ந்து ஒரு விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாடுகள் எடுத்து வைக்கப்பட்டன. இதற்கான ஆதாரங்கள் அனுரா ஆட்சியாளர்களுக்கு கிடைத்த மறுநிமிடமே விசாரணை களத்தை அவர்கள் முடுக்கிவிட்டார்கள். விசாரணை என்கின்ற பொழுது சராசரியாக ஒரு விசாரணையாக இருக்கும். நாம் நேரடியாக செல்லலாம், அந்த விசாரணையில் கலந்து கொள்ளலாம், கலந்து கொண்டு விட்டு நாம் ஹாயாக வெளியே வந்து விடலாம் என்கின்ற கணக்கீடுகள் தான் ரணில் விக்ரமசிங்கேயும் அவர்களை சார்ந்தவர்கள் பக்கத்திலும் அப்படி ஒரு எண்ணம் தான் இருந்தது. ஆனால் அனுரா அவர்கள் தன்னுடைய அரசியல் நகர்வுகளில் இதை ஒரு முக்கியமான நகர்வாக அவர் இதை கொண்டு செல்ல வேண்டும் என்று கணக்கிட்டார். மக்களை பொறுத்தமட்டில் ஒரு அதாவது ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் தவறு செய்தாலும் சாமானியவராக இருக்கக்கூடியவர் தவறு செய்தாலும் தவறு என்பது தவறுதான் என்பதை அழுத்தமாக மக்கள் மத்தியிலே உறுதி செய்ய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய ஒரு களத்தோடு அனுரா அவர்கள் தயாராக இருந்தார்கள். எனவே ரணில் விக்ரமசிங்கே விசாரணைக்கு வருகிறார் என்கின்ற பொழுதே கைது நடவடிக்கை உறுதி செய்யப்பட்டது என்பது நாம் அறிய வேண்டிய ஒன்று. அதற்காக காவல்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய சுற்றறிக்கை சென்றிருக்கின்றது. காரணம், அந்த குற்றம் ரணில் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றம் உண்மை என்கின்ற நிலைப்பாடு வந்திருக்கக்கூடிய காரணத்தினால் அவர் கைது செய்யப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை அரசு சார்ந்தவர்கள் எடுத்துவிட்டார்கள். எனவே காவல்துறை சார்ந்தவர்களுக்கு அதற்கான தகவல்கள் முன்கூட்டியே கொடுத்து அனுப்பப்பட்டிருக்கின்றன. பாதுகாப்பு விடயங்களும் மிக தீவிரமாக பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கே தன்னுடைய அந்த விசாரணைக்கு வந்து அவர் விசாரணை முடித்தவுடன் அவர் செய்தது தவறு என்கின்ற விடயம் உறுதி செய்யப்பட்டது. தன்னுடைய மனைவியின் பட்டமளிப்பு விழாவிற்கு சென்றவர் மக்களுடைய வரிப்பணத்தை எடுத்து தன்னுடைய செலவுகளை செய்து கொண்டார் என்கின்ற விடயம் உறுதி செய்யப்பட்டது. எனவே ரணில் விக்ரமசிங்கே குற்றவாளி என்கின்ற விடயம் மிக அழுத்தமாக பதிவாகிட ரணில் கைது செய்யப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு உறுதி செய்யப்பட்டது. ரணிலிடம் அறிவிக்கப்படுகின்றது, நீங்கள் கைது செய்யப்படுகிறீர்கள் என்று. உடனடியாக ரணிலுடைய சட்டத்தரணிகள் அவரை சுற்றி கொண்டு அவரை காப்பாற்றுவதற்கான களங்களை எப்படி எடுப்பது என்கின்ற ஒரு நகர்வுகளை எடுக்கிறார்கள். ரணிலை கைது செய்து விட்டார்கள் என்கின்ற செய்தி தெரிந்தவுடன் நமல் ராஜபக்சே ஓடோடி வந்து ரணிலை பார்ப்பதற்கு ஓடி வருகிறார். அடுத்தது தான் கைது செய்யப்பட்டு விடுவோமோ என்கின்ற பதபதைப்பு அவரிடம் இருந்திருக்குமா என்கின்ற எண்ணம் கூட எழும்புகின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் ரணிலுடைய கைது இலங்கை ஆட்சி காலத்தில் முன்புள்ள ஆட்சி காலத்தில் இருந்தவர்கள் பலருடைய வயிற்றை அது கலங்க வைத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். இன்னும் இந்த கைது தொடரும் என்கின்றார்கள் ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள். மக்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கையான ஒரு அரசியல் களத்தை உருவாக்குவதற்கு குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை மிக தெளிவாக எடுத்துக்கொண்டு அனுரா தன்னுடைய பயணத்தை வரையறுத்திருக்கிறார் என்கின்ற விடயத்தை ஆளும் கட்சி அழுத்தமாக பதிவு செய்கின்றது.
இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் நீதிபதிகள் முன்பாக ரணில் விக்ரமசிங்கே கொண்டு போய் நிறுத்தப்படுகின்றார். நீதிபதிகளுக்கு ஒரு உரிய பாதுகாப்புகள் கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை எழும்புகின்றன. காரணம், முன்னாள் ஜனாதிபதியை கைது செய்து கொண்டு வருகின்றார்கள். அவருக்கான தீர்ப்பை கொடுக்க வேண்டிய களம் இருக்கிறது. அந்த நீதிபதிக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே நீதிபதியின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்கின்ற அழுத்தம் வருகின்றது. அதற்கான களங்களை அரசு எடுக்கின்றது. நீதிபதியின் முன்பாக ரணில் விக்ரமசிங்கேயுடைய சட்டத்தரணிகள் தங்களுடைய வாதங்களை எடுத்து வைப்பதற்கான களங்களுக்கான உரிமைகளை கேட்கிறார்கள் அல்லது அதற்கான அனுமதியை கேட்கிறார்கள். நீதிமன்றம் அதற்கான அனுமதியை வழங்குகிறது. அவருடைய சட்டத்தரணிகள் இது சார்ந்த பல கருத்துக்களை எடுத்து வைத்து, அவர் முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர், இந்த நாட்டை விட்டு அவர் எந்த சைடும் தப்பிச் செல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை, அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றம் ஒரு அரசியல் ரீதியாக ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை தவிர இது அவர் திட்டமிட்டு அவர் இதுபோன்ற செயல்களை செய்தார் என்கின்ற விடயம் எங்குமே நிரூபிக்கப்படவில்லை. எனவே அவருக்கு பிணை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்கள் எடுத்து வைக்கின்றார்கள். உடனடியாக நீதிமன்றம் இது சார்ந்த விடயங்களை குறித்து ஆய்வு செய்து அவருக்கு பிணை வழங்குவதற்கான ஒரு களத்தை அது எடுக்கின்றது. இதற்கு அரசு சார்ந்த சட்டத்தரணிகள் பெரும் எதிர்ப்பை தெரிவிக்கவில்லை என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. தற்பொழுது ரணில் விக்ரமசிங்கே பிணையில் வெளியே செல்லலாம் என்று நீதிமன்றம் அறிவித்து இருப்பதாக செய்திகள் வருகின்றன. ஆயினும் ஒரு முன்னாள் ஜனாதிபதியை கைது செய்து ஒரு சட்டம் எல்லோருக்கும் சரிசமம் என்று நிரூபித்து தன்னுடைய காலரை தூக்கி பிடித்திருக்கின்றார் அனுரா என்கின்றார்கள் மக்கள். உண்மையும் அதுவாகத்தான் இருக்கும். நன்றியுடன் என்பார்.